ஹாய் மக்களே, நான் வந்து இன்றைக்கி தலைக்கு ஹென்னா போட போகிறேன். அதுக்கு என்னென்னலாம் அரைச்சி வச்சுருக்கேன்னா, பீட்ரூட்டை அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா காஃபி பவுடர், டீ பவுடர் ரெண்டையும் போட்டு கொதிக்க வச்சிட்ருக்கேன். அப்போது இந்த பீட்ரூட் இதையும் அதில் மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு கலக்கிட்டு, நான் இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் வாங்கினேன் மருதாணி இலை பவுடர்னு சொல்லிட்டு. இதுவும் இதுக்கப்புறம் போடுறதுக்கு இது வந்து இன்றைக்கி போட்டோன்னா நாளைக்கு ஹேர் வாஷ் பண்ணிட்டு நீலி பிரிங்கா உரி பொடி இது ரெண்டும் சேர்ந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 70 ருபீஸ் தான் வந்துச்சு நாட்டு மருந்து கடைகளில். ஸோ நீங்கள் அங்கே வாங்கிக்கிறது பெட்டராக இருக்கும். இது அப்படியே கூல் ஆகட்டும். கூல் ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த ஹென்னாவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு பியூர் மருதாணி இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் என்னோடய ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு, எனக்கு நிறைய நரமுடி இருக்குங்க. ஸோ அதை வந்து கொஞ்சமாக தற்காத்து கொள்ளவும் அதற்காக யூஸ் பண்ணிக்கிறேன்.